ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகைகள் Trisha, குஷ்பு, நடிகர் சிரஞ்சீவி ஆகியோருக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு தொடர ரிக்வஸ்ட் பண்ணியிருந்த நடிகர் மன்சூர் அலிகானுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து அவரோட மனுவை தள்ளுபடி பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. நடிகை Trisha பற்றி சர்ச்சை கருத்துக்களை சொன்னதா நடிகர் மன்சூர் அலிகானுக்கு நடிகை Trisha, நடிகை குஷ்பு, நடிகர் சிரஞ்சீவி உள்ளிட்ட பல பிரபலங்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. தேசிய மகளிர் ஆணைய பரிந்துரைப்படி சென்னை ஆயிரம் விளக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நடிகர் மன்சூர் அலிகானுக்கு எதிராக வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த விவகாரத்தில் நடிகர் மன்சூர் அலிகான் Trisha கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்த நிலையில நடிகை Trishaவும் மன்சூர் அலிகானுடைய மன்னிப்பை ஏற்றுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில முழு வீடியோவையும் பார்க்காம தன்னோட பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி நடிகை Trisha, நடிகை குஷ்பு, நடிகர் சிரஞ்சீவி ஆகியோருக்கு எதிராக தலா ஒரு கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு தொடர அனுமதி கேட்டு நடிகர் மன்சூர் அலிகான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருந்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தப்ப ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி நடிகர் மன்சூர் அலிகான் பேசின சர்ச்சைக்குரிய கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தான் ட்விட்டரில் தங்களோட கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறதாகவும் அதை அவதூறாக எடுக்க முடியாது அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் போது அதுக்கு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது மனித இயல்பு தான் அப்படின்னும் இதே விவகாரத்தில் மன்சூர் அலிகான் மன்னிப்பும் கேட்டிருக்காரு. உரிமையியல் நடைமுறை சட்டப்படி மூன்று பேருக்கும் எதிராக ஒரே நேரத்தில் வழக்கு தொடர முடியாது அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் நோக்கத்திலையும் விளம்பர நோக்கத்திற்காகவும் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதா சொல்லி மன்சூர் அலிகான் மனுவை ஒரு லட்சம் ரூபாய் அபராதத்தோட தள்ளுபடி பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த அபராத தொகையை ரெண்டே வாரங்களில் சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைக்கு தரணும் அப்படின்னு மன்சூர் அலிகானுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு.